தளபதி விஜயோட ஆக்டிங்ல வெங்கட் பிரபுவோட டிரெக்ஷன்ல யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ற படம் தான் கோட். ஏஜிஎஸ் நிறுவனத்தோட ப்ரொடக்ஷன்ல உருவாகி இருக்க இந்த ஒரு படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிற நிலைமையில இந்த படத்தினோட ப்ரொமோஷன் ஒரு பக்கம் போகுது அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் பிசினஸ் நடந்துட்டு இருக்கிறது அப்படின்றத நம்ம அப்பப்போ பார்த்துட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாம இப்போ இந்த நிலையில தான் இந்த படத்தினுடைய வெளிநாட்டு உரிமையை, அதுவும் குறிப்பா வட அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகளோட உரிமையை ஹம்சினி என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற நிறுவனம் இப்போ வாங்கி இருக்கிறதா அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் ஏற்கனவே விஜய் நடிச்ச மெர்சல், சர்க்கார், மாஸ்ட், பீஸ்ட், அது மட்டும் இல்லாம லியோ அப்படின்னு 5 படங்களை வாங்கி வெளியிட்ட நிலையில இப்போ 6வது டைமா கோட் படத்தையும் வெளியிட இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இதுக்கப்புறமா வெளிநாடுகள்ல இந்த படத்தினுடைய ப்ரமோஷன் பணி ரொம்பவே விறுவிறுப்பா நடக்கும் அப்படின்னு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இருக்கு இப்போ. அது மட்டும் இல்லாம படத்தினுடைய வட அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகளோட உரிமை ரொம்ப பெரிய தொகைக்கு விற்பனை ஆகியிருக்கிறதாவும் தகவல் இப்போ வந்திருக்கு. விஜய், மீனாட்சி சௌத்ரி, பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், மோகன், ஜெயராம், ஸ்னேகா, லைலா, வைபவ், பிரேம்ஜி, யுகேந்திரன், பார்வதி நாயர், விடிவி கணேஷ், யோகி பாபு அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் இந்த ஒரு படத்துல கலந்துக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ராகுல் காந்திக்கு திடீர்னு வாழ்த்து சொல்லியிருக்காரு தளபதி. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, தளபதி விஜய் கொஞ்சம் சில மாசத்துக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்ச நிலையில இப்போ 2026ல நடக்கிற சட்டமன்ற தேர்தல அவரு நேரடியா களத்துல இறங்க போறாரு அப்படின்னு அவரே அறிவிச்சிட்டாரு. ஆனா அதே நேரத்துல ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல தனித்து போட்டியிட்டா அது ரிஸ்கா இருக்குமோ அப்படின்றதுனால சில கட்சிகளை கூட்டணியில இணைக்கிறதுக்கு அவரு திட்டமிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களோட இவரு கூட்டணி சேருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி சேருவாருன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில இப்ப வந்துட்டு தன்னோட கொள்கைக்கு ஒத்து வர கட்சிகளோட அவர் கூட்டணி அமைச்சு போட்டியிடுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி அதிமுகன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்க நிலைமையில காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவரா தேர்வு செய்யப்பட்டிருக்கிறத அடுத்து அவருக்கு தன்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. ஒருவேளை கூட்டணியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பல பேரும் கேள்விகளையும் எழுப்பிட்டு இருக்காங்க. லோக்சபாவோட எதிர்கட்சி தலைவரா தேர்வு செய்யப்பட்டிருக்க ராகுல் காந்தி அவர்களுக்கு தன்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னும் இந்த நாட்டுக்கு சேவை செய்ய அவருக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட இந்த வாழ்த்து பல்வேறு யூகங்களையும் ஏற்படுத்தியிருக்கு. விஜய் மனசுல ஏதோ திட்டம் இருக்கு, அரசியல் விமர்சகர்கள் இது பத்தி கருத்தும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு நியூஸ் தான் சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு.